எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிற tiffinrecipe பார்த்தீங்கன்னா புளிக்கரைசல் சேர்த்து அரிசி நெய் உப்புமா. பொதுவாக நம்ம அரிசி நெய் உப்புமா பார்த்திங்கன்னா உப்புமா மாதிரி கிளறுவோம், இல்லைன்னா உப்புமா கொழுக்கட்டைன்னு பண்ணுவோம். அது ஆல்ரெடி வீடியோ போட்டுக்கிறேன், லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ஆனால் இந்த புளிக்கரைசலோடு சேர்த்து அரிசி நெய் உப்புமா பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் இருந்தால் போதும் சைட் டிஷ்ஷாக அஞ்சே நிமிஷத்தில் ஒரு ப்ரெஷர் பேனில் எப்படி செய்யலாம். ரொம்ப நேரம் போட்டு நம்ம புளிக்கரைசல்லாம் வேகிறதுக்கு லேட் ஆகுமே அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப சீக்கிரம் பண்ணலாம். இந்த டேஸ்ட்டான புளிக்கரைசல் சேர்த்த அரிசி நெய் உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உப்புமா செய்யறதுக்கு முன்னாடி இந்த ரவை நான் வந்து வீட்டிலையே தயார் பண்ணுவேன். இது இட்லி ரவைன்னு சொல்லலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா இட்லி அரிசி நான் அஞ்சு கப்பு, ஏதாவது ஒரு அளவு எடுத்தோம்னா அஞ்சு கப்பு நம்ம இட்லி அரிசி எடுத்தோம்னா ஒரு கப்பு பச்சரிசி. இதை ஏன் நான் இது சொல்கிறேன் அப்படின்னா, இதுலேயே நான் உளுந்து மட்டும் அரைச்சி இந்த ரவையை வச்சுட்டு இட்லி செய்வேன். ஆல்ரெடி அந்த வீடியோவும் போட்டிருக்கேன், லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதே போல் நம்ம பச்சரிசி அப்படின்னா ரேஷன் பச்சரிசி கூட தாராளமாக எடுத்துக்கலாம், மாவு பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். அஞ்சு is to ஒன்றுன்ற கணக்கில் நம்ம இதை எடுத்துக்கணும். நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா களைஞ்சிட்டு வெயிலில் நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு நம்ம மிக்சிலையும் அரைக்கலாம், இல்லைன்னா மிஷினில் வந்து ரவை பதத்தில் அரைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெயிலில் காய வச்சுருக்கேன். காய வச்சதுக்கப்புறம் மிஷினில் அரைச்சின்னு வரப்போகிறேன். இப்போ இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னா நான் சொல்கிற மாதிரியே ரிலையன்ஸ், டிமார்ட்டு எல்லா கடையிலும் இப்போ பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இந்த மாதிரி ரவை கிடைக்கிது. ஆல்ரெடி இதை வச்சுட்டு எப்படி இட்லி செய்யலாங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அப்புறம் உப்புமா கொழுக்கட்டை, இட்லி ரவை உப்புமா கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிற வீடியோலாம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு கப்பு இந்த மாதிரி அரைச்சின்னு வந்த இட்லி ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் முழுக்க பச்சரிசியை மட்டுமே இந்த மாதிரி குருணையாக வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணால் இந்த மாதிரி tiffinrecipe பண்ணலாம். விரத காலங்களில் நம்ம புழுங்கல் அரிசி சேர்க்க மாட்டோம். இப்போ பச்சரிசிலே இந்த குருணை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கப்பு நான் ரவை எடுத்ததுக்கு ரெண்டு கப்பு நான் ஒரு பெரிய கப்பில் அளந்து வச்சுக்கிறேன். ரெண்டு கப்பு தண்ணி, இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து கரைக்கணும். ரொம்ப நீர்க்க கரைக்காமல் அந்த பல்ப்பு நல்லா கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி பல்ப்பு எடுத்துட்டு அந்த கப்பில் இன்னும் கொஞ்சம் பாக்கி இடம் இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் கப்பு. அப்போ ஒரு கால் கப்புக்கு புளிக்கரைசல், ரெண்டு கப்புக்கு தண்ணி, ஒரு சின்ன கட்டி வெல்லம், இது கூட பாருங்கள் தேவையான அளவுக்கு உப்பு, அடுத்தது கொஞ்சம் மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெருங்காயத்தூள் சேர்க்கலை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம பேனில், ப்ரெஷர் பேனில் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம வறுத்த நிலக்கடலையோ பச்சை நிலக்கடலையோ அது ஒரு ரெண்டு டீஸ்பூன். ரொம்ப நல்லா இருக்குங்க, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த நிலக்கடலைலாம் சேர்த்துட்டு இந்த உப்புமா சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தாளிதம் நல்லா இருக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம். ஏன்னா புளி எப்போதும் புளி சேர்க்குறப்பயே இந்த வெந்தயம் கடுகெல்லாம் நல்லா தூக்கலாக இருக்கணும் வாசனை.
ரெண்டு வரமிளகா, ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டோன்னே இப்போ நம்ம புளிக்கரைசல், தண்ணி, உப்பு, வெல்லம் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அந்த வெல்லமும் கரைஞ்சிருக்கும். இதை சேர்த்துட்டு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த டைமில் அப்படி தூவுனா மாதிரி அந்த இட்லி ரவையை போட்டுடலாம். இது வந்து இட்லி ரவைன்னு தான் சொல்லுவோம். இதே மெத்தடில் நீங்கள் சாதாரண பச்சரிசி ரவையிலையும் செய்யலாம். அந்த பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அடுப்பு சிம் ஃப்ளேமில் வச்சுருந்தா இது எல்லாமே செய்யணும். லிட்டு போட்டு மூடிட்டு விசில் போடலாம். அதாவது வெயிட் போட்டுட்டு நீங்கள் விசில் வந்தாலும் சரி வரலனாலும் பரவாயில்ல, கரெக்டாக நம்ம டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சே நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஸ்டீம் போன பிறகு இப்போ திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது. அந்த ரவையெல்லாம் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பொல பொல பொலன்னு இருக்கும். எப்போதுமே இதை கொஞ்சம் சூடு ஆறுனப்புறம் தான் நம்ம கிளறணும். சூட்டோடு போட்டு கிளறாமல் கொஞ்சம் சூடு ஆறுனப்புறம் எடுத்து காமிக்கிற பாருங்கள், உதிரு உதிராக இருக்கும். கடைசியாக நான் நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் துருவல் போடுவேன். நிறைய கொத்தமல்லி போடுறேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? நைட்டு டின்னருக்கெலாம் ரொம்ப நேரம் நின்று டிஃபன் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடு ட்ரை பண்ணுங்கள். இதே மெத்தடில் நார்மல் அந்த உப்புமா அதை கூட, அதாவது அரிசினை உப்புமா இதே மெத்தடில் குக்கரில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் வீவர்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.